பியூர் பெருவடை அப்படிங்கிறது எல்லாமே நம்ம சேவல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டு அஞ்சு கிலோ பத்து மாதத்தில் தாராளமாக வருங்க.
ஓகே
நம்ம கன்னி வடைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை கிலோ வரைக்குமே வரக்கூடிய கன்னி வடையிலங்க.
ஓகே
தாய்க்கோழி எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ரெண்டு சேர்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு டு எட்நூற்றம்பது தாய்க்கோழிகள் இருக்குங்க.
ஓகே
நம்ம சேவல்னு பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சு ஒரு முந்நூற்றம்பது சேவல் பக்கமாக வச்சிருப்பாங்க. ரெஸ்ட் விட்டு ரெஸ்ட் விட்டு போடுறதுக்காக ஒரு முந்நூற்றம்பது சேவல் பக்கமே நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறோங்க.
okay okay
அப்படின்னா ஏஐ மெத்தடுங்கிறது நம்ம ம மனுஷங்களை அறிவு வளர வளர என்ன பண்ணிக்கிறோன்னா அதை எதை சார்ட் அவுட் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், ஈஸியாக இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சதா ஒரு ஏஐ மெத்தடுங்க.
ம் ம்
அப்படின்னா நம்ம கிட்ட ஒரு கஸ்டமராக வரும்போதே நம்ம லேப்டாப்பில் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கோட் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஜென்ரேட் பண்ணிடுவாங்க.
ஓகே.
அதாவது இந்த கஸ்டமர் எங்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணாலும் பண்ணலினாலும் அவரும் என்கிட்ட கஸ்டமராகவே தான் இருப்பார்.
இருப்ப
நம்மளது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கன்னி வடையை எடுத்துட்டீங்கன்னா பொட்டக்கோழியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளது ரெண்டுலேருந்து ரெண்டரை கிலோ கேரண்டியாக வந்துருங்க கன்னி வடைங்க.
கன்னி விடையே. சரிங்க.
உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பேட்ச் ரெண்டாவது பேட்ச் போகும்போது மூணு டு மூன்றரை கிலோ கேரண்டியாக வந்துருங்க.
ஓகே ஓகே.
சேவல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாலிடாக நான் பார்த்தீங்கன்னா ப்ரீடிங்காக யூஸ் பண்ணாவே நான் அஞ்சரை கிலோ சேவல் மட்டும் தான் யூஸ் பண்ணுவேங்க.
ஹெவி சைஸ் சேவலுங்க.
ஹெவி சைஸ் தாங்க.
ஓகே
வீரியம் எந்த இப்போ கோழியை பயன்படுத்துகிற அளவுன்னு ஒன்று இருக்குங்க.
ஓகே
அதாவது இப்போ இந்த கோழியை நம்ம ஒரு ஒரு வருஷம் அதுக்கு மேலே அதை யூஸ் பண்ண மாட்டோங்க. ஒரு வருஷத்துக்கு மேலேயும் யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே okay ஓகே.
பண்ணுனா நீங்கள் சொன்னால் அந்த கம்ப்ளைண்ட் ஒன்று வருங்க.
தாய் கோழிகளில்.
நம் ஆமாங்க, அந்த தாய் கோழியில நம்ம ஒரு வருஷத்துக்கு அப்புறம் என்ன பண்ண மாட்டோங்க, அதை யூஸ் பண்ண மாட்டோங்க.
ஆ ஓகே.
அப்படி.